Tamil சினிமாவின் சின்னத்திரையில் களமிறங்கி தனது திறமையை வெளிக்காட்டி ரசிகர்களின் கவனம் பெற்றவர் நடிகர் ரோபோ சங்கர். வெள்ளித்திரையில் நடிக்க களமிறங்கியவர் அடுத்தடுத்து பல வெற்றி படங்களில் முன்னணி காமெடி நடிகராக மாஸ் காட்டி வருகிறார். இடையில் உடல் நலக்குறைவால் கேமரா பக்கம் வராமல் இருந்தவர் மீண்டும் நடிக்க தொடங்கிவிட்டார். இவரது மகள் இந்திரஜாவும் பிகில் படம் மூலம் களமிறங்கி சில படங்கள் நடித்தார். சில வருடம் முன் கார்த்திக் என்பவரை திருமணம் செய்தார். இவர்களுக்கு ஒரு மகன் உள்ளார். இந்திரஜா மற்றும் கார்த்திக் அண்மையில் தங்களது யூடியூப் பக்கத்தில் தமிழ்நாட்டில் இருபது ஆண்டுகளுக்கு முன்னிருந்த குழந்தைகளின் சிந்தனை திறன் வெகுவாக தற்போது குறைந்துள்ளது என்று வீடியோவில் தெரிவித்திருந்தனர். அது பெரும் சர்ச்சைக்கு உள்ளானது. இந்நிலையில் இந்திரஜா குரு பூர்ணிமாவை முன்னிட்டு நான் செய்த பிழைகள் எல்லாம் பொறுப்பாய் அம்மா என்ற பாடலை பாடியிருக்கிறார். தற்போது சர்ச்சைக்கு நடுவில் இந்த வீடியோ வெளியாகி இணையத்தில் வைரலாகி வருகிறது.